வணக்கம். இதுதான் நொச்சி செடி, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் இதை வந்து ஆவியை பிடிக்கிறதுக்காக பறிச்சுட்டு வந்தேன். சளிக்காக. சளிக்கு வந்து இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நொச்சி செடி, நொணாத்தழை, வேப்பந்தழை இதெல்லாம் போட்டு ஹீட் பண்ணி ஆவி பிடிப்பாங்க. அதுக்காக தான் நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். சரி, அப்படியே ஒரு வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து மருதத்திணைக்குரியது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பல வகை இருக்குது. என்னென்ன வகைகள்லான்னு பார்த்தீங்கன்னா, மணி நொச்சி, கரு நொச்சி, மலை நொச்சி, வெண் நொச்சி என இதில் பல வகை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட பூக்கள் வந்து நீல நிறத்தில் கொத்து கொத்தாக பூக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பூ கிடைக்கல, இலை மட்டும் தான் கிடச்சிச்சு. சரி, இலை மட்டும் தானே நமக்கு தேவை ஆவி பிடிக்க, சரி அப்படியே பறிச்சுட்டு வந்தாச்சு. நீங்களும் இது மாதிரி ஆவி பிடிச்சிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து புறப்பொருள் இலக்கணத்தில் இதோட பூவை என்ன பண்ணுவாங்க, இதை எதுக்கு அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய்ட்டு பார்க்குறதுனா பார்த்துருங்க. நீங்கள் இது மாதிரி ஆவி பிடிச்சிங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.